திருச்செந்தூர்ல ஒரு அழைப்புதல் வந்து சமூக செயல்பாட்டாளர் காலியம் போட்டுருக்காங்க தெரியல அது கட்சிக்குள்ள கட்சிகள முழு சுதந்திரம் இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைனா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் ஒரு ஜனநாயக அமை தங்கச்சியை நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு பக்கத்துல நிற்கிற நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து தோணுச்சுன்னா அவர் போகலாம் வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப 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 நன்றின்னு சொல்லுவோம் போறதா இருந்தா போங்க நன்றி இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு வாழ்த்துகள் நினைக்கிறேன் பருவ காலங்கள்ல இலையுதிர் காலம்னு ஒண்ணு இருக்கும் அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் ஊட்டியிருந்த காலம் அப்படி திரும்பி திரும்ப வருவாங்க போவாங்க திமுக எதிர்க்கிறதுல எவ்வளவு தூரம் உறுதித்தன்மையா இருக்கும்னா உங்களுக்கு தெரியும் தம்பி அண்ணாமலை சொல்லும்போது போது ஐம்பத்தி மூவாயிரம் அந்த அரசு பள்ளிக்கூடங்களை தவிர மீதியில எல்லாம் ஹிந்தி இருக்குங்கிறது அப்ப தனியார் பள்ளிகள் எல்லாம் ஹிந்தி இருக்கிறதுனா அதை அனுமதிச்சது யாருன்னு ஒரு கேள்வி வருது இந்த ரெண்டு கட்சி ஆட்சியாளர்கள் தானே இப்ப கேந்திர வித்தியாலயா நவோதயா சிபிஎஸ்சி பாடத்திட்டம் மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிகள் மத்திய அரசு ஏது நிதின்னு கேட்டு இப்ப இன்னெல்லாம் என்னது நீர் என்னது மின்சாரம் என்பது எல்லா இதுவும் கொடுத்துட்டு இங்க வந்து என் தாய்மொழியை படிக்க முடியாத ஒரு பள்ளிக்கூடம் இங்க இருக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு பள்ளிக்கூடம் இதை எப்ப கேட்டு தடுத்து நிறுத்திருக்கணும் திடீர்னு இப்ப இந்தியை எதிர்க்கிறதுங்கிறது ஒரு தேர்தல் வரும்போது அத தமிழ் மொழி மேல ஒரு பெரிய பற்று இரு தருமா இந்த நாட்டுல இருந்த ஆட்சியாளர்கள் நீங்க ஆழ்ந்து பாக்கணும் மொழி வழியே மாநிலங்கள் ஏன் பிரிக்கப்பட்டது அதற்கான தேவையும் காரணமும் என்ன இருந்ததுன்னு நம்ம ஆள் முதல்ல பாரு அதற்கு பிறகு உலகமெங்கும் சின்ன சின்ன நாடுகள்ல கூட பல மொழிகள் ஆட்சி மொழியார் இந்தி பேசும் இந்தி மொழி பேசக்கூடிய மக்கள் தான் இந்தியா அப்படிங்கிறது இல்லை இங்கு இருந்தது இல்லை முதல்ல இந்தியா ஒரு நாடு இருந்ததில்லை பல மொழி பேசும் மக்கள் பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் வாழ்ந்து இருந்தபோது வெள்ளக்காரர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்புதான் இது இந்த நாடும் இல்லது பேரும் இந்தியாங்கிற பேரும் அதுல இந்தி பேசு மக்களும் இருக்கிறாங்க அப்ப இது என்ன பண்ணிணா இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு தேச ஒற்றுமையும் இறையாண்மையும் கொண்ட ஒரு நாடா இருக்குன்னா இந்த நாட்டில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மொழிகளும் ஆட்சி மொழியா இருந்திருக்கும் அதிகார மொழியா இருந்திருக்கும் அது இல்லாம இந்தி தான் இந்தியாவின் மொழி அப்படின்னா அப்ப என் மொழி என்னாச்சு நீங்க வரலாற்றுல உங்களுக்கு ஒரு படிப்புன்னு இருக்கு இங்க இருந்து பாகிஸ்தான் ஏன் போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும் அதுக்கு காரணமாக மதம் இருந்தது மார்க்கம் இருந்தது அங்கிருந்து பங்களாதேஷ் ஏன் பிரிஞ்சதுங்கிறதுக்கு அதுக்கும் உங்களுக்கு காரணம் தெரியும் பாகிஸ்தானை பிரசவம் பார்த்த அனுப்புனது நீங்க அங்கிருந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேச பிரசவம் பார்த்தது நீங்கதான் நீங்கதான் அதுக்கு காரணம் உங்களுக்கு நல்லா தெரியும் அவன் உருது ஆட்சி மொழி என்னுடைய வங்காள மொழி என்ன ஆச்சுங்கிறதுதான் சண்டை அப்ப உங்க மொழி மேல உங்களுக்கு பற்று இருக்குன்னா அந்த மொழி எங்க மொழி மேல எங்களுக்கு பற்று இருக்கக்கூடாது அது பேச சுரக சொல்றதுன்னா அதை இல்ல இங்க என்ன இருந்திருக்கணும்னா மும்மொழிங்கிறதுல எம்மொழி எங்க இருக்கு தமிழ் படிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாகிட்ட பிறகு புதிதா ஒரு மொழியை கற்று அது மும்மொழினா அது ஏன் அது எம்மொழியா இருக்கக்கூடாதுன்ற கேள்வி உங்களுக்கு வரும் எனக்கு வரும் இதற்கு அது தெலுங்கருக்கு வரும் கன்னடா கன்னடருக்கும் வரும் வங்காளிக்கு வரும் பீகாரிக்கு வரும் குஜராத்திக்கு வரும் மராட்டியனுக்கு வரும் தமிழன் எனக்கும் வரும் அப்ப இது என்ன வரணும் எல்லா மொழியும் ஆட்சி மொழியாக்கு எல்லா மொழிக்கும் எல்லா மொழியிலையும் பாராளுமன்றத்துல பேச முடியும் எந்த இப்ப இன்னொரு இருந்து நான் பறந்து வர்றேன் சங்கமச்சு வச்சு தமிழ் வளர்த்த என் மண்ணுக்கு தலைநகர் தமிழ்நாட்டின் தலைநர் இருந்து பறந்து வரும்போது ஹிந்தி இங்கிலீஷ் தான் அறிவிப்பு இருக்கும்னா இங்க எப்படி இது ஆனா மலேசியா சிங்கப்பூர் அரபு நாடுகள் இருந்து நாங்க வரும்போது என் தாய்மொழியில அறிவிப்பு அது எந்த மாதிரி நான் ஆந்திராவுல பறகுறேன்னா அங்க அங்க தெலுங்குல அறிவிப்பு இருக்கணும் கேரளாவுல பறகுறன்னா மலையாளத்துல அறிவிப்பு இருக்கணும் அதுதான் என் மொழிக்கு கொடுக்குற முன்னுரிமை அப்பதான் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஏன் நாடுங்கிற பற்று வரும் உணர்வு வரும் அது இல்லாம நீ என் தாய்மொழியே படிக்க முடியாத சூழலை உருவாக்கி விட்டுட்டு மும்மொழின்னு ஹிந்தி படினா மும்மொழி அப்படிலாம் இல்லை எந்த மொழியும் படிக்கலாம் அப்படி ஒண்ணும் இல்லையே அப்படின்னா நீ பன்மொழி பயில்கான்னு வரணும் கொள்கை மொழியா ஏன் வருது இந்த நாட்டுல எல்லா மாநில மக்களுக்கும் அவரவர் மொழி அவரவர் தாய்மொழி கொள்கை மொழி ஆங்கிலம் ஒரு பயன்பாட்டு மொழி விரும்பினால் எம்மொழியும் கற்கலாம்ங்கிறதா கொள்கையா இருக்க முடியும் அது ஹிந்தி கத்துக்கலாம் போஜ்புரி கத்துக்கலாம் அது பீகாரி கத்துக்கலாம் அது பஞ்சாபி கத்துக்கலாம் ம மராட்டியும் ராஜஸ்தானி கத்துக்கலாம் பிரெஞ்சு கத்துக்கலாம் ஸ்பானிஷ் கத்துக்கலாம் எது உனக்கு விருப்பு விருப்பமோ நீ கத்துக்க அப்படிங்கிற சூழல் உருவாக்குறதுதான் சரியா இருக்கும் திரும்ப திரும்ப அதே நீங்க திமுக இந்த கட்சிகள் வந்து புதிய கல்விக் கொள்கை எதிர்த்துன்றது ஒரு நாடகம் இல்லந்தேடி கல்வி எந்த கொள்கை திட்டத்தில் இருந்தது இந்த புதிய கல்வி கல்விக் தான் இருந்தது ஐயா நேசன் அந்த கல்வி திட்ட வகுப்பு குழுல இருந்தவர் எதுக்கு வெளியில இருந்தாரு இது புதிய கல்வி கொள்கையை அப்படியே பின்பற்றுது வேற பேர்ல அதனால அதுல போய் நம்ம இருந்து வேலை பயணில் என்ன வெளியே இருந்தார் அவர் கொடுத்த பேச்சியே இருக்கு அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இந்த தேர்தல் வர நேரத்துல ஏதோ திடீர்னு தமிழ் வாழ்க தமிழ் ஒழிஞ்சிருந்தா இவங்க நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் பய பா பாட மொழியா இருக்கா இந்தி இருக்கா தமிழ் இருக்கா இது நாங்க உறுதியா இருக்கிறோம் இந்த மும்மொழி கொள்கை அதெல்லாம் இல்லையே மும்மொழினா எம்மொழி எங்கிற கேள்வி வருது இல்லை வன்மொழி பயில்குன்னு கொண்டு வா எல்லா மொழியும் கத்துக்க விருப்பம்னா கத்துக்கன்னு சொல்லுவேன் நான் ஏன் தெலுங்கு கூடாது பக்கத்துல நம்ம எனக்கு பக்கத்துல இருக்க மாநிலம் எனக்கு தெலுங்கு கற்றுக்கூடாது நான் ஏன் கன்னடம் இந்தி இந்திதான் படிக்கணுங்கிற தேவை ஏன் இருக்கு அந்த மும்மொழியில உம்மொழி ஏன் இருக்கு அந்த கேள்வி பதில் பத்திருக்கு எம்மொழி ஏன் இல்லை அந்த மும்மொழியில ஒம்மொழி ஏன் இருக்கு இல்ல இல்ல எந்த மொழியும் இருக்கலாம்னா அதே கொள்கை மொழியா இருக்கு அது விருப்பமொழியா இது தேவை இல்லாதது இல்லைன்னா காச மாட்டான் இல்லைன்னா கல்வி மாநில உரிமை அதை கொண்டு வச்சுக்கிட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிறது அடிமையா இருந்து நீ எடுத்துப்ப கல்வி ஏன்னு எடுத்துப்பேன் எல்லா வரையும் எடுத்துப்ப அப்ப எதுக்குதான் மாநிலம் வச்சிருக்கீங்க மாநிலத்துக்குன்னு என்னதான் உரிமை இருக்கு தன் தன் மாநில பிள்ளைகளை படிக்க வைக்கிற உரிமை கூட ஒரு மாநிலத்துக்கு இல்லைன்னா நீங்க சொல்றதான் கேக்கணும்னா அவர் சத்தாம்பலம் இருந்துட்டு செயல்பாட்டால் அது தெரியல அது கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருக்கு இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் எல்லாம் வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் ஒரு ஜனநாயக அமைப்பு நாங்க தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க அவங்களை அழைச்சிட்டு வந்தது நான்தான் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் பக்கத்தில் நிக்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம் வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம் போறதா இருந்தா போங்க ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம் இதுதான் எங்களுடைய கொள்கை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் பருவ காலங்கள்ல இலைவிதர் காலம்னு ஒன்னு இருக்கும் அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் ஊட்டியிருந்த காலம் அது அப்படின்னு திரும்பி திரும்ப வருவாங்க போவாங்க என்ன இப்ப எல்லாம் முன்னக்கு இப்ப வெளியில போனா நீங்க எல்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் வெளியே தெளிவிச்சுட்டு போறாங்க நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்னு அது உடனே நீங்க ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போடுறதுனால அது எங்கள் கேட்கறதுக்கு பார்க்குறதுங்கிற நல்லா வேலை எடுத்து போடுங்க தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்கு கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்கு கருத்து நம்ம சொல்ல முடியும் தம்பி அடிப்படையில பெரிய பிள்ளை நிகழ்ந்துருச்சு கல்வி மாநில பட்டியல மாநில உரிமையா தான் இருந்தது அத அம்மையார் இந்திரா காந்தி அவங்க எடுத்துக்கிட்டு போகும்போது கடுமையா நம்ம சண்டை போட்டு கடுத்துருக்கணும் இப்படி கச்சத்தினர் அடிக்க பார்த்தமோ காவிரி நதிநீர் உரிமையை பறிகொடுத்தமோ அப்படின்னு இப்ப நீங்க இந்திய எல்லா மாநிலமும் இருக்கும்போது நீ மட்டும் எதிர்க்கிறீங்கன்னா இந்த நிலப்பரப்பு முழுதும் இருக்கிற மக்கள்ல எல்லாருமே வந்து கலப்பினங்களா இருக்கிறாங்க பல்வேறு மொழிகளால் இந்த பாருங்க கலந்து பிரிந்து உருவான மொழிகளை தூய ஒரு இனம் நீங்க மராட்டியர் எடுத்து வந்து விஜயநகர பேரரசு மன்னர்கள் படையெடுத்து வந்து எத்தனையோ தாக்குதல் இங்க தொடுத்த போதும் இன்னும் மரபணு மாறாம தூய ஒரு இனம் இருக்குன்னா இந்த காலடியில் இருக்கிற இந்த நிலப்பரப்பில் இருக்கிற தமிழர்கள் தான் நீ இந்திய மொத மொதல் இந்திய நிலப்பரப்புல எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி போராடி உயிர் நிறுத்துவேன் நடராஜனுங்கிற நம்ம தாத்தன் அந்த காலத்துல இருந்து நம்ம எதிர்க்கிறோம் ஜிசியா எதிர்ப்போம் தர நீங்க சிஏயா எதிர்ப்போம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் என்னையா எதிர்ப்போம் ஏன்னா போர்க்குணமிக்க ஒரு இனம் தான் இருக்கு அது நான் தானே சண்டை போடுவேன் அவன் ஏற்கிறான் நீ ஏறுனா இது எப்படி ஏற்கிறது அவன் ஏற்கிறான் அநீதி அது தவறுன்னு தெரியுது அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க நீ ஒத்துக்கன்னு சொல்றது எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் தான் சொல்லுங்க நீங்க ஒண்ணு நல்லா கணிச்சுக்கோங்க டென்மார்க் ஐரோப்பிய நாடுகள் நார்வே ஸ்வீடன் டென்மார்க் சுவிஸ் பிரான்ஸ் இந்த நாடுகள்லாம் நான் பயணம் பண்ண போது ஜெர்மன்லாம் அந்த நாடுகள்லாம் இங்கிருந்து போன எங்கள் மக்கள் நம் மக்கள் ஈழத்திலிருந்து போன நம் மக்கள் உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்துட்டீங்கன்னா அழிஞ்சிருச்சுன்னா உங்க இனம் அழிஞ்சிரும் அதனால உங்கள் தாய்மொழியை உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு உங்களால நம்ம மொழி டென்மார்க்ல முப்பத்தி ரெண்டு வழிபட இருக்கு அதை டென்மார்க் அரசே உருவாக்கி தருது அதுல தமிழ் பயிற்சி வைக்கிற ஆசிரியர் மக்களுக்கு அரசிய சம்பளம் கொடுத்து எங்க பிள்ளைகள் தமிழ் படிக்கிறாங்க என் மொழி அழிஞ்சிடக்கூடாது என் இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு இன்னும் ஒரு நாடு விரும்புது ஆனா என் நாடு என் மொழி அழியிறது விரும்புது நீ தமிழ முதல்ல தாய்மொழியை படி தாய்மொழியில் படி தாய்மொழியில் கல்வி கொடுக்காதது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமா அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு நான் சொல்லல இந்த நாட்டின் தேச தந்தைன்னு சொன்ன பிரிதான் சொல்ற அண்ணன் மகாத்மா காந்தியடிகள் சொல்றாங்க கனவு உனக்கு எந்த மொழியில் வருமோ அதான் உன் கல்வி மொழியா இருக்கும் அதான் உன் சிந்தனை மொழி அப்படி இருக்கா பிறந்த குழந்தைய உடனே ஒன்றிய நர்சரின்னு ஒன்னு சேர்த்து விட்டு அது ஆங்கில மொழியிலே பேச வச்சு ஆங்கிலைய நான் மாத்துறது அது நாங்க தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு ஆங்கில சொற்களை பயன்படுத்தி பயன்படுத்தி பேசுறோம் நாங்க தமிழர்களா மாறிட்டோம் நாடுதான் பேரு தமிழ்நாடுன்னு இருக்கு எப்படி நாங்க தமிழோட சமஸ்கிருதம் கலந்த ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா அறுநூறு ஆயிரத்தி அறுநூறுல தெலுங்கர்களா அறுநூறு ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா பிறகு துழுவர்களா பிரிஞ்சு போனோமோ அப்படி இப்ப நாங்க எங்க மொழியை எங்க என்ன அடையாளங்களை தொலைச்சு தங்கிலீஷ்காரர்களா தமிழர்களா மாறிட்டோம் அதான் அதான் நீங்க இருக்குது இப்ப இங்க எழுதிருக்கு இந்த இது என்ன எழுதி படிங்கத சப்தகிரி அது அது சத்தகிரின்னா என்னது எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு ஆனா நீங்க படிக்கும்போது சத்தகிரி கிரின்னா மலை அது ஏதோ ஒரு இதுன்னு இருக்குதுப்பா அந்த டேஸ்ட் ஆப் சவுத் இந்தியா அது ஏன் தென்னிந்திய சுவை ஏன் நீங்க ஆயிரம் மக்கள் உயிரா அந்த மொழி உயிர்ப்பிக்கிறோம் ஆனா மொழி அழிச்சிட்டீங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்த்தியா அவ்வளவுதான் முடிஞ்சது போர் நடத்தி ஈழத்துல எங்களை அழிச்சாங்க ஆனால் எங்கள் இனம் இருக்கு கொஞ்சம் எங்க மொழி இருக்குது அது உயிர்ப்பிச்சுக்கிறோம் அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம் மொழி பெரிகிறோம் ஆனால் நீ மொழி அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இல்லை ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்க அந்த மொழியை மீட்டு உருவாக்கம் செய்ய துடிக்கிறோம் இந்த நிலையில புதிதா மும்மொழி மும்மொழின்னு சமஸ்கிருதம் மொத்தமே இருபத்தி ஆறாயிரம் பேர் தான் இந்த நாட்டில் பேசுறாங்கன்னு அதுக்கு அதன் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு யார் பதில் சொல்ல தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா உலகத்தின் தொன்மையான மொழி முதல் மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருக்குது எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது அதுக்கு நேர் எதிர்கருத்த தம்பி அண்ணாமலை கைத்த வராரு பிரதமரே எழுத்துட்டு சரியலாப்போ அங்கேயும் அப்ப அவ்வளவு தொன்மையான மொழிக்கு பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்ட அந்த விதத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல ஏன் இல்ல இருபத்தி ரெண்டு இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா என் மொழிய அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும் என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்க நீங்க நீங்க தான் நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க தொண்டாடுறீங்க நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன் குற்றம் மொழியை திணித்து இந்த நாடு இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடாக இருக்கிற நாட்டை கூறு போட துடிக்கிறீர்கள் நான் குற்றம் சாட்டுறேன் பதில் மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறு போட துடிக்கிறது நீங்களா நாங்களா ஒழுங்காயிருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி ஒரே ரேஷன் கார்டு எல்லாருக்கும் ஒரே நீரிய இல்ல இதே பிரதமர் இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீர் உரிமையை ஒரு நம்ம ஒரு மாநிலத்திற்கு உரிமையை பெற்றிருக்கிற வராதுலையே என் நிலத்தின் வளர்த்த நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற என்னுடைய நரிமடம் பெற்றோரை யாரை கட்டி எடுக்கிற என்னுடைய மீத்த நீத்த எல்லாருக்கும் யாரை கட்டி போற கொடுக்குற அணுல என் நிலத்தில் இருக்கு பிடிச்சா சாகிறது நானு ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிறேன் என்னோட நெய்வேலி பழுப்பு நில கறி என் சொல்றதா நிலம் நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான் ஆனா என் நிலத்தில் தயாரிக்கப்படுவார் மின்சாரத்தை எல்லாரும் பயிர்கிறார் என்னுடைய வளம் எல்லாருக்கும் ஆனால் அவர் அவர் நீர் வளம் அவரவருக்கு முல்லை பெரியாரா அவருக்கு காவிரியா அவருக்கு வாலாரா அவருக்கு கிருஷ்ணா நதி நீரா அவருக்குண்ணா அப்ப என்னுடைய வளம் எனக்குண்ணா வரக்கூடாதா என்னது இது திரும்ப திரும்ப சொல்றேன் பிரிவினையை தேச தூண்டி தேச ஒட்டுமே சீர் உடைப்பது நீங்கதான் நீ ஒரு கல்விக் கொள்கை சொல்ல அதுல என் பாட்ட வாவுசியை பத்தி உன் பார்த்துக்கிட்டே இருக்குமா எங்க வல்லாளர் வைகுந்தர் இருக்குமா விவேகானந்தர் இருப்பாரா எங்க தீரன் சின்னமலை பூலித்தேவனும் மருது பாண்டி எங்க பாட்டி வேலநாச்சியாரன் அலங்குத்து சுந்தரலிங்கமோ பெரும்பிடுக முத்தரையனு எங்க மூதாதைகள் இருப்பானோ அதுல இருப்பானோ அவன் வரலாறுல சேத்தவனை கூட கூடாது தமிழ்ல நீ வந்து எட்டாம் பிறகு கொஞ்சம் படிச்சுக்கா அதுல சில முழுக்க படிக்க முடியுமா கம்பராமாயணம் மணிமேகலை சீவரி சிந்தாமணி தமிழ் காப்பியங்கள் சொல்லுங்க என்ன இருக்கு என்னுடைய திருக்குறளை தான் படிக்க அகநானூறு புறநானூறு பதிச்சு பத்து நூறு இதெல்லாம் இருக்குமா சும்மா எட்டாம் அண்ணா சொல்றாரு தமிழ் கடல்ரா அதுல கரகண்டவனே கிடையாது எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொழுப்படுத்தி அலைனா நீ எட்டாவது போரை படிச்சா போதும்னா கடற்கரை ஓரத்துல கால் நினைச்சா போதும் புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இது தேவையில்லாத வேலை இது சும்மா போட்டு இதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சுக்கிறாரு விசாரணை இருக்குல்ல விசாரிக்கணும்ல விசாரணை முடிவுல தெரியும் பொறுத்து அதுக்குலாம் அவசரப்படாது அந்த நொடி எந்த நொடின்னு தான் நாங்க கேட்கிறோம் அந்த நொடி எந்த நொடி எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க புலம்பிக்கிட்டு இருப்பீங்க எங்களுக்கு நிதி தரல நிதி தரல நிதி தரல தெரியல இல்ல தெரியுது இல்ல என் மாநிலத்திலிருந்து உனக்கு ஒரு ரூபா வரி கூட வராதுன்னு சொல்ல முடியாதா சொல்ல முடியாதா எந்த பரம்பரையில் வந்த நிலம் இது எங்க பாட்டன் சேதுபதி மன்னன் சிறையில் அடிச்சு அடைச்சு கேளுங்க தம்பி ஒரு அன்னைக்கு காசு ஓரணா இருக்கும் ஓரணா சேதுபதி ஓரணா கட்டு உன்னை விடுதலை செஞ்சிடும்னு வெள்ளக்காரன் சொல்லும்போது ஓராண்டு சிறையில் இருந்த பிறகு சொல்றான் சிறையிலே இடந்து செத்தாலும் சாவணையை வழிய ஒரு சல்லி காசு உனக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன வீர மரவர்கள் வாழ்ந்த பண்ணியலாம் நீ என்ன வெள்ளக்காரன் காலத்துல நாங்க வரிகடாய் உருவாக்கி போராட முடியுமா இந்த இந்த ஆட்சி காலத்துல எடுத்துக்க முடியாதா தர முடியாதுன்னா என்ன நீ என்ன நீ ஆட்சியை கிளப்பிய மறுபடி தேர்தல் வரும்ல மக்களுக்காக நின்று தேர்தலை சந்திக்க முடியாதா ஏன் காசு எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏது யாருன்னு யாரு சொல்லுவா தம்பி அண்ணாமலை சொல்லுவாங்களா இல்ல அம்மா நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அமைச்சர் சொல்லுவாங்களா மத்திய அரசுக்குன்னு இந்த துறையிலிருந்து எங்களுக்கு வருவாய் வருது அப்படி ஏதாவது இருக்கா மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றிய அரசுக்கு வருவாய் ஏது அப்ப ஏன் காசை எடுத்து குடிச்சுக்கிட்டு ஒரு பேரிடர் அந்தவும் மாட்டேங்கிற வாத்தியாருக்கு சம்பளம் ஒண்ணும் குடிக்கும் மாணவர்கள் நலன் எதுக்குன்னு தரதில்லை இதை செஞ்சாதான் இதை தருவேன் அப்படின்னா இது மாதிரி கொடிய போக்கு இது லஞ்சம் தானே இதை செஞ்சு கூட அப்பதான் காசு தருவேன் என்ன அர்த்தம் சொல்லுங்க எப்படி எப்படிப்பட்ட அணுகுமுறைவர் எப்படிப்பட்ட ஆட்சி இதையே பேசிக்கிட்டு இந்த நடக்க இருக்கிற சட்டமன்றம் அடுத்து வர பாராளுமன்றங்களை வாக்கேக்க வாங்க இந்திய கட்டாயம் படிக்கணும்னு சொல்லுங்க அது ஏன் படிக்கணும் விளக்கின்னு சொல்லுங்க சும்மா ஏதாவது பேசிட்டு மகிழ்ச்சி